இந்த செடி பார்க்குறதுக்கு அப்படியே மலைவேம்பு செடி மாதிரியே இருக்குல்ல, ஆனால் இது மலைவேம்பு செடி கிடையாது. இந்த செடியோட பேர் என்னன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போட மறந்துடாதீங்க. நம்ம தோட்டத்துக்குள்ளே எவ்வளோக்கு எவ்வளோ பயிர் வகையும் பழமரமும் வச்சு பயன்படுத்திக்கிறோமோ அதே மாதிரி தோட்டம் சுற்றி இருக்க பார்டரையும் பயன்படுத்த தெரிஞ்சிருக்கணும். அப்படி பயன்படுத்துறது தோட்டத்துக்கு வெளியாகவும் இருக்கணும், அதே சமயம் அதை வச்சு காசு பார்க்குற மாதிரியும் இருக்கணும். காலங்காலமாக இந்த ரெண்டு விஷயத்தையும் டிக் பண்ணக்கூடிய ஒரே மரம் தேக்கு தான். அதையும் மிஞ்சி போனால் சந்தன மரம் வைக்கலாம். சரி, இது ரெண்டையும் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாமேன்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி தேக்கு மரம் வச்சவங்க என்ன வச்சாங்க, எப்படி வச்சாங்கன்னு தெரிஞ்சுக்கலாமேன்னு யூடியூப் பக்கம் போனால் அவங்க எல்லாரும் சொன்ன ஒரே விஷயம், தேக்கு மரம் வைக்கலாம், சந்தன மரம் வைக்கலாம், ஆனால் ரெண்டையும் வெட்டி விற்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எல்லாமே ஸ்டாப்பில் கிடப்பில் கிடக்கு அப்படின்னு சொன்னாங்க. இது ரெண்டுமே நமக்கு சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு இதுக்கு ஆல்டர்னேட்டிவாக வேற என்ன இருக்குன்னு தேடி பார்த்தப்ப தான் என் கண்ணுக்கு சிக்கினது வேங்கையும் மகாகனியும். சரி, இதையே ஃபிக்ஸ் பண்ணிக்கலான்னு சொல்லி நேராக வனத்துறைக்கு போய் கொடுக்க வேண்டியதை கொடுத்து எல்லாம் அப்ளை பண்ணி மரம் ஏற்ற போயாச்சு. அங்கே ஒரு பக்கம் செடியெல்லாம் வண்டியில் ஏற்றிக்கிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கத்துலேருந்து பன்னீர் வாசனை, இந்த கல்யாணத்துலலாம் தெளிப்பாங்களே அந்த வாசனை அப்படியே ஆளை இழுத்துச்சு. என்னன்னு திரும்பி பார்த்தா இந்த மரம் மரம் ஃபுல்லாக வெள்ளை கலர் பூவோட பூத்து குலுங்கிட்டு இருந்துச்சு. அங்கே இருக்கவங்ககிட்ட இது என்ன மரம்னு கேட்டதுக்கு தெரிலன்னு சொல்லிட்டாங்க. அப்படி அங்கேருந்து கொண்டு வந்த அந்த ஒத்த செடி தான் இந்த மலைக்கு இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு. சரி, இப்போ இந்த செடியோட பேர் என்னவா இருக்கும்னு கூகுளில் போட்டு பார்த்தா அதுக்கு பேரே பன்னீர் பூச்செடி தானா.